வக்கீல் வீராச்சா வீராச்சா வீராச்சா. கணம் கோர்ட்டார் நீதிபதி அவர்களே, சூரியன் உதிப்பதோ கிழக்கு, சுந்தரி அளப்பதோ வழக்கு, சும்மா இருக்கும் மாட்டை உழவுக்கு பழக்கு, சூடு மறக்க போகுது என் முதல் வழக்கு.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
சும்மாவா? நம்ம சங்கத்தோட ரத்தம் உடம்புல ஓடுதில்ல.
அரசு திட்டங்களில் முதல்வரின் பெயரை பயன்படுத்த தடையில்லை என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. அரசு திட்டங்களில் முதல்வரின் பெயரை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க கோரி அதிமுகவின் CV Shanmugam வழக்கு தொடர்ந்திருந்தார்.
இல்லையா, என் கட்சிக்காரங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு வச்சிருந்தாங்க. அவங்க சங்கத்தோட போர்டையும் கொடியும் கிழிச்சு அசிங்கப்படுத்தி பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாரு. அதனால குறைஞ்சபட்ச தண்டனையா ஒரு 1 லட்சம் ரூபாய் வாங்கி அவங்க கிட்ட கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நிலையில் அவருக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதத்தையும் விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம்.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடையும் விதித்திருக்கிறது. அரசியல் சண்டையை நீதிமன்றத்துக்கு கொண்டு வராதீர்கள் என்று உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறது.
என்னண்ணே ஸ்டீம் பாத்தா
ரிட்டர்ன் பண்ணி விட்டேடா.
தமிழ்நாடு அரசு சார்பாகவும் இது போன்ற வாதங்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை வந்துட்டு எழுப்பியிருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழ்நாடு அரசு சார்பாக இன்றைய தினம் அந்த வழக்கு விசாரணையின் போது மக்களுடைய அந்த நலத்திட்டங்களை கொண்டு சேர்க்கும் வகையிலும் மக்களுக்கான ஊக்கமளிக்கும் விதமாக இந்த நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
அது மட்டுமல்ல நீதி சக்கரவர்த்தி அவர்களே,
அதே போல இது வந்து புதிய நடைமுறை அல்ல எனவும் ஏற்கனவே பல்வேறு நலத்திட்டங்களாகட்டும், அதே போல ஆளுநர் தொடர்பான விவகாரங்களிலும் கூட ஆளுநருடைய புகைப்படங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் ஒரு விரிவான ஒரு வாதங்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருந்தது.
இனிமே இந்த பக்கம் உங்களை பார்த்தேன் வெட்டி புதைச்சு தென்னகடு போடுவேன்.
டேய் சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா, போச்சா? காதுக்குள்ள குருமி ரிங்குன்னு சுத்துமே.
உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ண?
உன்னை பார்த்து சிரிச்சா அத உள்ளுக்குள்ள நெருப்பாக்கு, அபமானம் கிடைச்சா அது கிரீடம் ஒண்ணு உருவாக்கு. உன்னை சுத்தி உலகமே ஒரு ஆனந்தம் அடையுமே, திருப்பி அடிக்கும் போதுதான் யாரு நீன்னு புரியுமே.
ததக்கு ததக்கு ததக்கு.
யாரா இவன் இந்த கொடி கட்டிக்கிறான்? கேட்டுக்கிறான் அவனை. இதுதான் நம்ம கொடி.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பாத்தியா, நம்ம கொடியை காட்டினா டென்ஷன் ஆகுறாரு, பாஜக கொடியை காட்டினா சந்தோஷமாகறாரு. நம்ம நிலைமை பாத்தியா?
ஒரு சாமானியனின் வயிற்று பசியை போக்குன அம்மா உணவக திட்டமும் அதே மாதிரி ஒரு சாமானியனோட அறிவு பசியை போக்குன கலைஞர் நூலகமும் கொண்டாடப்பட வேண்டிய திட்டங்கள். எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ரெண்டு திட்டத்தை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. அம்மா உணவகத்தை இப்போ இருக்க ஆட்சியில விட்ட மாதிரி
உன் விசுவாசத்தை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது கட்டப்பா.
தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. அம்மா உணவகத்தை இப்போ இருக்க ஆட்சியில விட்ட மாதிரி.
என்ன கோபப்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்துல.
என் நோக்கம் அது இல்லைங்க, மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
407 அம்மா உணவகத்தை வந்து சென்னையில இரும்பு பெண்மணி திறந்து வச்சிருக்காங்க. இப்போ 399 அம்மா உணவகங்கள் கரண்ட்ல ரன்னிங்ல இருக்குது. 407 ஏன் 399 ஆச்சு அப்படின்னா, சில நீர்நிலைகள் மேலேயும் அந்த ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரெயின், அதாவது வெள்ள தண்ணி வந்து வடிகிற அந்த வடிகால் பகுதிகளில் மெயினான வடிகால் அமைஞ்சிருக்கிற அந்த அம்மா உணவகத்தை மட்டும் ரெடியூஸ் பண்ணிட்டு மீதி 399 வந்து கரண்ட் ரன்னிங்ல தான் இருக்குது.
மாட்டினாடா மானஸ்த.
என்னென்னவோ உருட்டிக்கிட்டு புடிச்சவங்கன்னா இப்படி உருட்டுறாருங்க, பிடிக்காதவன்னா இப்படி உருட்டுறாருங்க.
மழையிலும் அண்ணன் கொடை பிடிக்கிறேன் என்று சொன்னால் கூட வேண்டாம் என்று உங்களுக்காக மக்கள் நடைகிறார், மக்கள் தலைவர் நடைகிறேன் என்ற அளவிற்கு இன்றைக்கு உங்களில் ஒருவராக இன்றைக்கு இந்த இயக்கத்தை கட்டி காத்து வருகின்ற மாபெரும் தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடு.
ராஜா காது கழுது காதுமாங்க.
என்னடா சொல்றீங்க?
ராஜா காது கழுது காது, ராஜா காது கழுது காது, ராஜா காது கழுது காது, ராஜா காது, ராஜா காது கழுது காது.
எடப்பாடி பழனிசாமியோட தேர்தல் சுற்றுப்பயணத்துல அதிமுக நிர்வாகிகளை விட பாஜகவோட இரண்டாம் கட்ட தலைவருங்க தான் ரொம்ப கலந்துக்கிறாங்களாம்.
நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பேர் வந்து ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நம்பிக்கை துரோகி.
கிழிஞ்சது போ.
பிரதமர் அவர்கள் கூட்டிட்டு போய் டெல்லியில பக்கத்திலே உட்கார வைப்பார். ஆனா இங்கே வந்து சுயலாபத்திற்காக இதெல்லாம் பாருங்க, சுயலாபத்திற்காக இதை விட அக்கறை பச்சை, இந்த கரையை விட அந்த கரைக்கு போயிடலாம் அப்படிங்கறக்காக பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கியவர் யார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? இதை என்ன வீட்டு பக்கம் வந்துடாத, கந்தராயிரம் மணி.
அதற்கு மக்கள் என்ன பாடம் புகட்டுனாங்க? பல இடத்துல டெபாசிட் இலக்கு வச்சாங்க.
அதான் சிட்டிங் எல்லாம் ஒரு சைஸா இருக்கா?
தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல இவ்வளவு பெரிய ஒரு கட்சி, ஒரு நம்பர் 2 கட்சி நம்பர் 1 கட்சியாக ஆளும் கட்சி எத்தனை இடத்துல டெபாசிட் இழந்திருக்கு என்பதற்கு ஒரு கின்னஸ் ரெக்கார்டாக இன்னைக்கு அதிமுக அத்தனை இடத்துல டெபாசிட்டை இழந்திருக்கு. காரணம், அதிமுக கட்சி நன்றாக இருந்தாலும் கூட தலைவர்கள் சரியில்லை என்ற காரணத்திற்கு மக்கள் இன்னைக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க.
4 பன்னிக்குட்டி வாங்கி தாயா, வச்சு காசு சம்பாரிச்சு தரேன். இவனுக்கிட்ட இந்த கொட்டையும் பட்டையும் காட்டி அமைச்சு காசு புடுங்கிறதுக்குள்ள உசுரே போயிருது.
குறிப்பா எம்எல்ஏ சீட்டு கேட்டு பாஜக தலைமை கிட்ட விண்ணப்பிச்சவங்க எடப்பாடி பழனிசாமி எங்க போனாலும் அவருக்கு முன்னால நின்னு தங்களை அவர்கிட்ட ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்களாம்.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
காரணம், பாஜக சீட்டு கொடுத்தாலும் அவங்கள ஜெயிக்க வைக்க போறது என்னவோ அதிமுக தான்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவார்.
லேட்டஸ்டா திருநெல்வேலியில இபிஎஸ்க்கு தன்னோட வீட்லயே பிரம்மாண்ட விருந்து கொடுத்தாரு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன். அந்த விருந்துல எல் முருகன், தமிழிசை, ஹெச் ராஜான்னு தெரிஞ்ச தலைவர்களும் சீட்டு கேட்டு காத்திருக்கிற தென் மாவட்ட பாஜக நிர்வாகிகளும் கலந்துகிட்டாங்க. EPS தங்கியிருந்த ஹோட்டலுக்கு முன்னால அதிமுக காரங்களை விட பாஜகவோட தென் மாவட்ட நிர்வாகிகள் சுமாரா 1000 பேர் திரண்டு இருந்தாங்களாம். நயினார் நாகேந்திரன் EPS விருந்துக்கு 150 பேரை தான் அழைச்சிருந்தாராம். ஆனா அங்க 4000 பேர் திரண்டுட்டாங்களாம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இரண்டையும் கும்பிட்டு போடும் அடிமை டிராவல்ஸ் வருது. இது அண்ட புழுகையும் ஆகாச புழுகையும் அள்ளி அள்ளி விடுது. இது அடிமைகள் டிராவல்ஸ், இது பொய்களை பரப்பும் டிராவல்ஸ். டெல்லியோட கைக்கூலி ஏற்க வந்த பெருச்சாலி கேசுக்கு பயந்து சேர்ந்தாரு கூட்டணி.
மாமா சாமா கட்சியின் சின்னம் செருப்பு, நமது கட்சியின் சின்னம் செருப்பு. செருப்புக்கு நீங்கள் ஓட்டு போட்டால் உங்கள் வீடு தேடி வரும் பருப்பு, இதுக்கு நானே பொறுப்பு.
நெல்லை மாவட்டம் பணக்குடிக்கு நேற்றிரவு வருகை தந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை ட்ரோன் ஷோ மூலம் வரவேற்ற காட்சிகள்.
உன்னை நம்பி ஆயிரக்கணக்கான மைலுக்கு அங்கிட்டு இருந்து வந்திருக்கேன். மரியாதை ரூம் போட்டு கூட சொல்லிவிட்டான்.
என்ன வசதியா இல்ல?
ஆமா ஆமா ஆமா.
நீ ஊருக்கு கிளம்பு.
இது
நீ ஊருக்கு கிளம்புன்னு.
என்ன சகல, நான் இங்கதானே படுக்க மாட்டேன்னு சொன்னேன். மொட்டை மாடியில படுக்க மாட்டேன்னு சொன்னா என்ன அப்படி கோச்சுக்கிற நீ?
அப்ப மூடிட்டு இங்க படுறான் கொய்யால. கக்கூச நார் அடிச்சுட்டு சவுண்டா விடுறேன்.
ஏய் சகலைக்கு பிரியாணி ரெடி பண்ணு.
ஒரு ராஜ வரவேற்பு, யானை படை குதிரை படை முழங்க.
டேய், இதெல்லாம் ஒரு பிசினஸ் ட்ரிக்குடா, தெரிஞ்சுக்க.
பியூட்டிஃபுல். என்ன பர்ஃபார்மன்ஸ்.
டேய் டேய், ஓ மாட்டுக்கு பிறந்த.
பிரதமரை சந்திப்பது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் நயினா நாகேந்திரனுக்கு 6 முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டதாகவும் அவர் அழைப்பை எடுக்கவில்லை என்றும் முன்னதாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தனக்கு எந்த அழைப்பும் வரவில்லை என்று நயினா நாகேந்திரன் அதற்கு பதிலாக கொடுத்திருக்கிறார்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இந்த கடிதம் அனுப்பியிருக்காருன்னு சொன்னதே எனக்கு தெரியல. இந்த கடிதம் எனக்கு இன்னும் வந்து சேரலை.
நம்ம ஊர் அரசியல்ல சேர்றதுக்கு எல்லா அம்சமும் உனக்கு வந்துருச்சு ப்ரோ.
அந்த கடிதம் வந்து சேர்ந்தா கண்டிப்பாக நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அப்போ அது யார் உண்மை சொல்லியிருக்கா யார் பொய் சொல்லியிருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
அதை இது எதையோ ஒரு குற்றம் சாட்டுவதற்காக தமிழ்நாடு முதலமைச்சரை எடுத்த உடனே நேரடியாக போய் பார்த்து பேசிட முடியாது. ஏற்கனவே அவருக்கு ஏதாவது தொடர்பு இருந்திருந்தால்தான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்க முடியும் என்பது எல்லோருடைய கருத்தாக இருக்கிறது.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஆக அவர்களை பற்றி குறை சொல்வதற்கு நான் ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. ஆக இதே ஒரு குறையாக அவர் சொல்லியிருக்கிறார். நான் அவரை பற்றி குறை சொல்ல மாட்டேன்.
அவ்வளவு நல்லவனாடா நீ?
அவர்கள் முடிவெடுப்பதற்கு முடிவு எடுத்ததற்கு ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள், அவ்வளவுதான். இல்லை, எனக்கு எந்த விதமான வரல. ஆதாரம் அவர்கிட்ட இருக்குமா இருக்கும், அவர் சொல்லியிருப்பார். அவர் சொல்றதுதான் ஆதாரமா இருக்குமே தவிர ஆதாரம் அவருடைய கையில் இருக்காது.
நியாயமா அது?
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். சார், இந்த உண்மைக்கு மாறான தகவல்களை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்னு சொல்லியிருந்தீங்க. அவர் அந்த கடிதம் நீங்க அனுப்பிய கடிதம் வரவே இல்லைன்னு தெரிவிச்சிருக்கிறார்.
அப்படியா?
என்ன குறை சொல்றார், நான் அவரை குறை சொல்ல விரும்பல, அது மாதிரி அவர் அனுப்பிய கடிதம் எனக்கு வரவே இல்லை.
அவருக்கு அனுப்ப கடிதம் இருங்க, அவருக்கு அனுப்ப கடிதம் இல்ல, கடிதம் வெளியிட்டாச்சு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இங்க பாரு, யார் இது? எத்தனாம் தேதி?
24 ஜூலை.
26ஆம் தேதி பிரைம் மினிஸ்டர் ப்ரோக்ராம். என்ன அனுப்பிச்சிருக்க மெசேஜ்?
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஓபிஎஸ் தரப்பிலிருந்து எந்த விதமான கடிதம், அதாவது பிரதமரை சந்திப்பதற்கு எந்த விதமான கடிதமும் வரவில்லை என தெரிவித்திருந்த நிலையில ஓ பன்னீர்செல்வம் அவர் தரப்பில் இருந்து பிரதமரை சந்திப்பதற்கு நயினார் நாகேந்திரனுக்கு 24 ஜூலை, அதாவது பிரதமர் 26ஆம் தேதி ஜூலை வந்திருந்த நிலையில 2 நாட்களுக்கு முன்பாகவே வந்திருந்ததை ஆதாரத்தோட அவரது மொபைல் போனை நமக்கு காண்பித்து தெரிவித்திருக்கிறார்.
என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவன் நீ ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
ஆண்டி, உங்களுக்கு பெட் அனிமல்ஸ் பிடிக்குமா? உங்களோட ஃபேவரட் பெட் எது?
எனக்கு பெட் அனிமல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ஃபேவரட் பெட் அனிமல்ஸ் டாக்ஸ், நாய்கள் தான். இப்போ நிறைய நாய்களை வளர்க்குறேன்.
நீ என்னென்ன செஞ்சேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இந்த 4.5 வருஷத்துல அரசுல உட்காந்துட்டு முதலமைச்சராக உட்காந்துட்டு எனக்கு அத்துப்படி நான் கையெழுத்து போட்டதே ஃபைல் பூரா அங்கே அடுத்தது போகும். நான் அவுத்து விட்டேன்னா எங்க போகணும்? திகார் செயலுக்கு நீ போகணும்.
திகாரா? கடவுளே, காந்திஜி வெள்ளக்காரர்களாம் நாட்டை விட்டு விரட்டினாரு. இந்த ஒரு கருப்பனை நம்மளால விரட்ட முடியலையாடா.
நான் அவுத்து விட்டேன்னா எங்க போகணும்? திகார் செயலுக்கு நீ போகணும்.
இவன் திகார் திகாருக்கும் போதெல்லாம் என் அடி வயித்துல பகீர் பகீர் இருக்குதுடா. எப்படி இருந்தா நாம இப்படி ஆயிட்டோம்டா.
நீங்க பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கிறீங்க. உங்ககிட்ட பாஜக தலைவர்கள் தொடர்ச்சியா பேச முற்பட்டாங்களா? பாஜக கூட்டணியிலிருந்து
இதுவரை யாரும் இல்லை.
So sad.
Sir, உங்களுடைய மதிப்பு புரியாம அவமானப்படுத்தியதா பாக்குறீங்களா?
அப்படியெல்லாம் இல்ல.
ஏன் இந்த கூட்டணி?
எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கிறது.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
எனக்கென்று ஒரு சுயமரியாதை இருக்கு அரசியலில். நான் மாண்புமிகு அம்மாவிடம் 25 காலம் நேரடி பார்வையில் பணியாற்றியிருக்கிறேன்.
ஆமாங்க
சார், இப்போ சார் திமுகவுடன் கூட்டணி வைப்பீங்க அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரலாமா சார்? இல்ல அதை மறுத்துருவீங்களா?
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இதை வரவேறுங்க. ஏங்க எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிக்காருங்க அவரு.
கூட்டத்தை சிதறடித்தாய், எட்டு திக்கும் புத்தன் இடி முழக்கம் போதும் உன் பேச்சில் அனல் பறக்கும். கோட்டையை ஆள பிறந்தவனே, கோடானு கோடி தமிழர்களும் கொண்டாடும் நம்பிக்கை நாயகனே, தாய் குலமே வாழ்த்தும்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
தம்பி அதை கீழே கொடி கீழே பிடிங்க தயவு செய்து. டிவி எடுக்கிறாங்க, டிவி எடுக்கிறாங்க, டிவி எடுக்கிறாங்க.
அது டிவி இல்ல, பலூன் மண்டையா, அதுக்கு பேரு கேமரா.
தம்பி கொஞ்சம் கொடி கீழே பிடிப்பா மேல. தம்பி டிவி அங்க இருக்கு எடுக்கிறான். தம்பி கொஞ்சம் கொடி கீழே பிடிப்பா மேல இருக்கு. ஆனா தம்பி அந்த பிஜேபி கொடி மறைக்காத பாவியில
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
அந்த பிஜேபி கொடி மறைக்காத பாவியில.
யாருமே என்ன மனசுல மதிக்க மாட்டீங்களாடா.
உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களையும் இந்த தேர்தலில் அவர்கள் போட்டியிடுகின்ற அனைத்து தொகுதிகளிலும் நீங்கள் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
சட்ட கிழிஞ்சிருந்தோ தைச்சு முடிச்சிடலாம்.
இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை அளிக்கிறேன். முன்பு ஒரு தவறு செய்துவிட்டேன். பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி வைத்துக் கொண்டேன். நான் செய்த தவறை ஒப்புக்கொள்ளும் துணிச்சல், தைரியம் எனக்கு என்றைக்கும் உண்டு. அந்த தவறுக்கு பரிகாரமாகத்தான் நானே பிஜேபி ஆட்சியை கவிழ்த்தேன். இனி எந்த காலத்திலும் பிஜேபியோடு எந்த தொடர்பும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்துக் கொள்ளாது.
2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும்.
பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை வரும் மக்களவை பொது தேர்தலில் நீங்கள் படுதோல்வி அடைய செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் பிஜேபியாலும் ஆட்சி அமைக்க முடியாது.
அப்போ
தேர்தல் பிரச்சாரத்தில் மோடியா இந்த லேடியான்னு கேட்டு மோடி மூஞ்சில காரி துப்புன பிரேதம் மாதிரி தான் இந்த டெட் பாடி.
பாரதிய ஜனதா அதே கட்சி தானே. இன்றைக்கும் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா தான், வேற பேர்ல இருக்குதா?
குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
எங்களுடைய கூட்டணி தான் 100க்கு 100% தமிழகத்திலே வெற்றி பெறும்.
ரொம்ப அடக்கம் இல்ல, அவசரப்படாத. ஊருக்குள்ள ரெண்டு பேரும் பைத்தியக்காரன் சொல்லியிருக்கான். ஒன்னொன்னா பாப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.